அமைதிக்கான நோபல் பரிசுக்கு யாரோட பெயரை பரிந்துரை பண்ணியிருக்காங்க தெரியுமா? அமெரிக்க அதிபர் ட்ரம்பினுடைய பெயர் தான். அதாவது அது என்ன அமைதிக்கான நோபல் பரிசு, இது எதற்காக வழங்கப்படுது அப்படின்னா, இரு நாடுகளிடையேயான அந்த மோதல் போக்க விரும்பாதவர்கள், அமைதியை நிலைநாட்டக்கூடியவர்கள், தேவையில்லாம மக்கள் கொல்லப்படுவதை எதிர்க்கக்கூடியவர்கள் தான் அந்த விருதுக்கு தகுதியானவங்க. ஸோ இது வந்து அமெரிக்க அதிபர் ட்ரம்ப்புக்கு தான் பொருத்தமா இருக்கும் அப்படின்னு சொல்லி அவரோட பேரை இரண்டு நாடுகளை சேர்ந்தவங்க பரிந்துரை செஞ்சிருக்காங்க. முதல்ல பாகிஸ்தான் பிரதமர் கூட அமெரிக்க அதிபர் ட்ரம்பினுடைய பெயரை தான் பரிந்துரை பண்ணியிருந்தாரு. இப்போ இஸ்ரேல் பிரதமர் வந்து அமெரிக்க அதிபர் ட்ரம்பினுடைய பெயரை பரிந்துரை பண்ணியிருக்காரு. அதாவது இஸ்ரேலுக்கும் அமெரிக்காவுக்கும் ஒரு நல்ல நட்புறவு தான் இப்போ வரைக்கும் போயிட்டு இருக்கு. ட்ரம்ப் அதிபரான பிறகு இரண்டு நாடுகளுக்கும் இடையேயான அந்த நல்ல உறவு நீடிச்சுட்டு தான் வருது. அதே மாதிரி காசா மீதான போர்ல இஸ்ரேலுக்கு ஆதரவா அமெரிக்கா இருக்கு. ஈரானுக்கு எதிராக சமீபத்துல நடந்த 12 நாள் போர்ல அமெரிக்கா இஸ்ரேலுக்கு ஆதரவா களமிறங்குச்சு. இதன் பிறகு இஸ்ரேல் ஈரான் மீது போரை தொடங்கிய நிலையில அணு ஆயுதத்துக்கு தேவையான யுரேனியம் செறிவூட்டும் அணுசக்தி நிலையங்கள் மீது அமெரிக்காவும் வந்து தாக்குதலை நடத்துச்சு. ஸோ இப்படிலாம் இருக்கக்கூடிய சூழ்நிலையில ட்ரம்ப் வந்து வெள்ளை மாளிகையில ஒரு டின்னர் பார்ட்டி அரேஞ்ச் பண்ணியிருக்காரு. இதுல நெதன்யாகுவும் கலந்து கொள்றாரு. நெதன்யாகு கலந்து கொண்டுட்டு என்ன சொல்றாரு அப்படின்னா, அமைதிக்கான நோபல் பரிசு உங்களுக்கு தான் கொடுக்கணும், நீங்க தான் இரு நாடுகளுக்கு இடையேயான அமைதியை வந்து உருவாக்குறீங்க, ஏதாவது பிரச்சனை அப்படின்னு தான் நீங்க தான் வந்து நிக்கிறீங்க, ஸோ இதற்கு தகுதியானவங்க அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் தான் அப்படின்னு சொல்லி நெதன்யாகு பேசுறாரு. ஸோ நெதன்யாகு ஏற்கனவே என்ன பண்ணிட்டாரு அப்படின்னா, அந்த நோபல் பரிசு குழுவுக்கு ஒரு கடிதம் எழுதியிருக்காரு. அதுல ட்ரம்ப்போட பெயரை பரிந்துரை பண்ணி அந்த கடிதத்தை தான் அந்த டின்னர் பார்ட்டியில வச்சு ட்ரம்ப்புக்கு வந்து நெதன்யாகு கொடுத்திருக்காரு. ஸோ ட்ரம்ப் நேர்ல சந்திச்சு என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நோபல் பரிசு கமிட்டிக்கு நான் அனுப்பிய பரிந்துரை கடிதத்தை உங்களுக்கு வழங்க விரும்புகிறேன், அமைதிக்கான நோபல் பரிசை உங்களுக்கு வழங்க வேண்டும் என்று அந்த கடிதத்துல நான் பரிந்துரை பண்ணியிருக்கேன், இந்த பரிசுக்கு தகுதியானவர் நீங்க தான் அப்படின்னு கூறியிருக்காரு. மேலும் நெதன்யாகு என்ன சொன்னார் அப்படின்னா, ட்ரம்ப் ஒவ்வொரு நாடுகளினுடைய அமைதி மற்றும் பாதுகாப்பை நிலைநாட்ட பாடுபட்டுட்டு வராரு. ஸோ இப்படி சொல்லி நெதன்யாகு அந்த கடிதத்தை ட்ரம்பிடம் கொடுக்கிறாரு. இதன் பிறகு ட்ரம்ப் என்ன சொல்றாரு அப்படின்னா, உங்களிடமிருந்து இது போன்ற கடிதம் வரும்போது அது அர்த்தமுள்ளதாகத்தான் இருக்கு, நான் இதை எதிர்பார்க்கல, ரொம்ப thanks அப்படின்னு சொல்லி பேசியிருக்காரு. ஏற்கனவே நமக்கும் பாகிஸ்தானுக்கும் நடந்த போர்ல ட்ரம்ப் தலையிட்டு நான் தான் வந்து போரை நிறுத்தினேன் அப்படிங்கறத பேசிட்டு வந்தாரு. ஸோ பாகிஸ்தான்ல இருக்கக்கூடிய பிரதமரும் வந்து ட்ரம்ப்புக்கு தான் அந்த அமைதிக்கான நோபல் பரிசை வழங்கணும் அப்படின்னு அவரும் பேசியிருந்தாரு. ஸோ இதற்கு முன்னாடி ட்ரம்ப் கூட என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, என்னோட நேம் எல்லாம் யாரும் பரிந்துரை பண்ண மாட்டாங்கப்பா அப்படிங்கிற மாதிரி பேசியிருந்தாரு. பட் அமைதிக்கான நோபல் பரிசு ட்ரம்ப்புக்கு தான் வழங்கணும் அப்படின்னு சொல்லி இரண்டு பேர் கூறியிருக்காங்க. மொத்தமா 2025ல வந்து 300க்கும் அதிகமான பெயர்கள் வந்து பரிந்துரை பண்ணப்பட்டிருக்கு. நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம் இந்த அமைதிக்கான நோபல் பரிசு ட்ரம்ப்புக்கு வழங்குறாங்களா இல்லையான்னு.